Hello friends, welcome back Firewithrp channel. நம்ம சேனலில் இன்னைக்கு என்ன பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, தை மாதமானது ஜனவரி 14ஆம் தேதி அன்று பிறக்க போகுது. இந்த தை 1'லிருந்து ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் அவங்க வாழ்க்கையில கண்டிப்பா நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில மேச ராசி நேயர்களுக்கு இந்த தை மாதமானது எப்படிப்பட்ட பலன்கள் கிடைத்திருக்கு, உங்க வாழ்க்கையில என்ன வழி இந்த நேரத்தில் பிறக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த தை மாதம் மேச ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு சிறப்பான மாதமா இருக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். மேச ராசி நேயர்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. கண்டிப்பா இந்த தை மாதம் உங்க வாழ்க்கையில எந்த மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிறத பாருங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால மேச ராசி நேயர்கள் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. இந்த தை மாதம் மேச ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொண்டு வந்து சேர்க்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாகவே மேச ராசி நேயர்கள் எப்படிப்பட்ட ஒரு குணம் கொண்ட நபராக இருப்பாங்கன்னு பார்க்கும் பொழுது, எப்பொழுதுமே தன்னை சார்ந்தவர்களும் முன்னேற நினைக்கக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு சொல்லலாம். அதாவது மேச ராசி நேயர்கள் அவங்கள பற்றி யோசிக்கிறாங்களோ இல்லையோ, ஆனால் மற்றவர்களை பற்றி நல்லாவே யோசிப்பாங்க அப்படின்னு சொல்லலாங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த தை மாதம் உங்களுடைய கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பாக்கியஸ்தானத்தில் குரு வீட்டில் சென்றிருக்கிறார். குருவின் பார்வை செவ்வாய் மீது பதிந்து குரு மங்கள யோகத்தை உருவாக்கிறது. இதனால மேச ராசி நேயர்களுக்கு இந்த தை மாதத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்களுடைய வீட்டில் சுப காரியங்கள் இல்லத்தில் நடைபெறுவதற்கான ஒரு அமைப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல மேச ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் துணிவும் தன்னம்பிக்கையும் கண்டிப்பா அதிகரிக்கும். தொட்ட காரியங்கள் அனைத்திலும் பார்த்தீங்கன்னா வெற்றிகள் கூட உங்களுக்கு கிடைக்கலாம். நீங்க இந்த காலகட்டத்தில் என்ன செய்தாலும் வெற்றி உங்க பக்கம் நிச்சயமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது நீங்க ஒரு புதிய முயற்சியை செய்தாலும் சரி, ஒரு புதிய தொழிலை தொடங்கினாலும் சரி, இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நீங்க எதை செய்தாலும் வெற்றி கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா லாபஸ்தான சனியின் ஆதிக்கத்தால் பொருளாதார நிலை உச்சம் பெறும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் மேச ராசி நேயர்களுடைய வாழ்க்கையை முன்னேறக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாங்க.
அதே போல உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய முயற்சி இந்த நேரத்தில் உங்களுக்கு கைகூடி வரலாம். அதே போல மேச ராசி நேயர்களுக்கு இந்த தை மாதத்துடைய தொடக்கத்தில் பார்க்கும் பொழுது குரு பகவான் உங்களுடைய ராசியில் சஞ்சரிக்கிறார். இதனால வக்கர நிவர்த்தியாகி சஞ்சரிக்கும் குருவால் உங்க வாழ்க்கையில கண்டிப்பா வளர்ச்சி அதிகரிக்கும். இதனால உங்களுடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா வாய்ப்புகள் உங்களுடைய வாசலை தேடி வரக்கூடிய ஒரு அமைப்பு மேச ராசினியர்களுக்கு இருக்கிறது அப்படின்னு சொல்லலாங்க. உங்களுடைய ராசிக்கு 9, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் குருங்க. இதனால உங்களுடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா தந்தை வழியில் உறவில் இருந்த விரிசல் தானாக விலகலாம். அதாவது குரு உங்களுடைய ராசியில அமர்ந்திருக்கிறதுனால இந்த மாற்றங்கள் மேச ராசினியர்களுக்கு கண்டிப்பா நடக்கலாம். அதே போல உங்களுடைய சிந்தனைகள் வெற்றி பெறும் விதத்தில் செயல்பாடுகள் இருக்கலாம். பூர்வீக சொத்து பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் நல்ல முடிவுக்கு வருவதற்கான ஒரு அமைப்பும் இருக்கிறது. தூர தேசத்தில் இருந்து வரும் தகவல் உங்களுக்கு ஆதாயம் தருவதாக அமையலாம். இந்த காலகட்டத்தில் மேச ராசி நேயர்களுக்கு வாகன யோகம் கண்டிப்பா இருக்கிறது. இடமாற்றம் வருவதற்கான அறிகுறிகள் உங்களுக்கு தென்படலாம். ஸோ இந்த தை மாதம் முழுவதுமே மேச ராசி நேயர்களுக்கு உங்க வாழ்க்கையில வழி பிறக்கக்கூடிய ஒரு சிறப்பான மாதமா, அமோகமான மாதமா கண்டிப்பா இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. தை பிறந்தால் வழி பிறக்கும் இந்த பழமொழிக்கு ஏற்ப உங்க வாழ்க்கையை ஒரு நல்ல முன்னேற்றமான பாதையில செல்ல போகுது அப்படின்னு சொல்லலாம். ஜனவரி 19ஆம் தேதி தனுசு ராசிக்கு சுக்கிரன் செல்கிறார். உங்களுடைய ராசிக்கு 2, 7 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிர பகவான். குடும்பஸ்தானத்திற்கு அதிபதியான சுக்கிரன் பாக்கியஸ்தானத்திற்கு வரும் பொழுது இந்த நேரம் மேச ராசி நேயர்களுக்கு ஒரு நல்ல நேரமா கண்டிப்பா இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. நீங்களே எதிர்பார்க்காத ஒரு வகையில் உங்க வாழ்க்கையில பல மாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். இந்த தை 1லிருந்து மேச ராசி நேயர்களுக்கு பல வகையான மாற்றங்கள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. இந்த காலகட்டத்தில் மேச ராசி நேயர்கள் கொடுத்த வாக்கை கண்டிப்பா காப்பாற்றக்கூடிய வாய்ப்புகள் நிறைந்திருக்கு. கொடுக்கல் வாங்கல் சீராக இருக்கலாம். அதே போல வாழ்க்கை துணையின் படிப்புக்கேற்ற வேலைக்கு முயற்சி செய்திருந்தால் அது கண்டிப்பா இந்த காலகட்டத்தில் கிடைக்கலாம். உதிரி வருமானங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கிறது. அரசு வேலைக்கு முயற்சி செய்திருக்கக்கூடிய மேச ராசி நேயர்களுக்கு உங்களுடைய எண்ணங்கள் இந்த நேரத்தில் கைகூடி வரலாங்க. ஜனவரி 27ஆம் தேதி மகர ராசிக்கு புதன் வருகிறார். இதனால பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆதித்ய யோகம் கண்டிப்பா கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது கல்விக்காக நீங்க எடுத்த முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு கைகூடி வரலாங்க. மேச ராசி நேயர்கள் மீது சமூகத்தில் உயர்ந்த அந்தஸ்து படைத்தவர்களின் நட்பு இந்த மாதிரி விஷயங்கள் உங்க வாழ்க்கையில கண்டிப்பா இந்த நேரத்தில் கிடைக்கலாம்.
மேச ராசி நேயர்களின் மீது மதிப்பும் மரியாதையும் அந்தஸ்தும் புகழும் இது அனைத்துமே இந்த தை 1லிருந்து உங்களை தேடி வரப்போகுது அப்படின்னு சொல்லலாங்க. இதனால மேச ராசி நேயர்களுக்கு நல்ல யோகமான ஒரு காலமா கண்டிப்பா இந்த தை மாதம் உங்களுக்கு இருக்கலாம். உத்தியோகத்தில் பார்த்தீங்கன்னா தற்காலிக பணியில் உள்ளவர்களுக்கு நிரந்தர பணி அமையலாம். பிள்ளைகளின் எதிர்கால நலன் கருதி நீங்கள் தீட்டிய திட்டங்கள் அனைத்துமே வெற்றி பெறலாம். புகழ்பெற்ற நிறுவனங்களில் பணிபுரிய அழைப்புகள் உங்களை தேடி வரலாங்க. பொது நலத்தில் இருக்கக்கூடிய மேச ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல பதவிகளும் பொறுப்புகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கலாம். பிப்ரவரி 4ஆம் தேதி மகர ராசிக்கு செவ்வாய் செல்கிறார். இது செவ்வாய்க்கு உச்ச வீடாக இருக்கலாம். உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் உச்சம் பெறும் இந்த நேரம் உங்களுக்கு உடல் நலம் சீராகலாம். உள்ளத்திலும் பார்த்தீங்கன்னா மேச ராசினியர்களுக்கு சில அமைதிகள் கிடைக்கலாம். அதே போல சொத்துகள் வாங்குவதில் இருந்த தடைகள் இந்த காலகட்டத்தில் அகலக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பா இருக்கிறது. கட்டிய வீட்டை பழுது பார்ப்பது, கல்யாண சீர்வரிசை பொருட்களை வாங்குவது, இந்த மாதிரி விஷயங்களில் நீங்க அதிக கவனத்தை இந்த காலகட்டத்தில் செலுத்தலாம். அதே போல நாட்பட்ட நோய் அனைத்துமே இந்த நேரத்தில் உங்களுக்கு அழகலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி இந்த நேரத்தில் கண்டிப்பா அதிகரிக்கும். பொது வாழ்வில் உள்ள மேச ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த மாற்றங்கள் எளிதில் உங்களுக்கு கிடைக்கலாம். தொழில் செய்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் அடுக்கடுக்காக வந்து அலைமோதக்கூடிய ஒரு வாய்ப்பு கண்டிப்பா உங்களுக்கு இருக்கிறது. ஸோ மேச ராசி நேயர்கள் ஏதாவது ஒரு புதிய முயற்சி செய்யணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த காலகட்டத்தில் நீங்க செய்யலாங்க. நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு கைகூடி வரலாம். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பரிசீலனையில் இருந்த பதவி உயர்வு இப்போது உங்களுக்கு கிடைக்கலாம். மேச ராசியில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் ஒப்பந்தங்கள் கண்டிப்பா அதிகரிக்கும். மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் சாதனை படைக்கக்கூடிய நேரமாக இந்த தை மாதம் உங்களுக்கு இருக்கலாம். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் கண்டிப்பா மகிழ்ச்சி அதிகரிக்கும். சுபகாரிய பேச்சுகள் உங்களுக்கு ஒரு நல்ல முடிவுக்கு வரலாங்க. ஸோ மேச ராசி நேயர்களுக்கு இந்த தை 1லிருந்து எப்படிப்பட்ட மாற்றங்கள் நடக்க போகுது, இதனால மேச ராசி நேயர்களுக்கு என்னென்ன ஆசைகள், கனவுகள் இது அனைத்துமே நிறைவேற போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்துருப்பீங்க. அதே போல மேச ராசி நேயர்களுக்கான அதிர்ஷ்ட தினங்கள் பார்த்தீங்கன்னா 16, 21, 22 மற்றும் 26.
பிப்ரவரி மாதத்தில் பார்க்கும் பொழுது 6, 7 மற்றும் 8. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறம். அதே போல மேச ராசினியர்கள் இந்த காலகட்டத்தில் எந்த தெய்வத்தை வழிபடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விநாயக பெருமானை வழிபடுவது உங்களுக்கு சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இந்த தெய்வத்தை வழிபடும்போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இதனால் கிடைக்கலாம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த தெய்வ வழிபாடை செய்திடுங்க. ஸோ இன்னைக்கு நம்ம சேனலில் மேச ராசி நேயர்களுக்கு இந்த தை மாதம் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையாக பார்த்து தெரிந்திருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். Thank you.